வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் 44. காலம் 21ஆம் நூற்றாண்டு. பிரசாத், பிரசாத், இதோ வரேன் கலா. வாக்கலா. இப்படியே ஸ்கூல் கிளம்பலாமே, வரியா? வரலாம். அப்புறம் ஒரு முக்கியமான வேலை. நீ கொஞ்ச நேரம் வீட்டிலே இரு. நான் போய் சவராவையும் குல்லாவையும் கொஞ்சம் கூப்பிட்டு வரேன். அவன்கிட்ட வண்டி இல்லைன்னு சொன்னான். சரி பிரசாத், நானும் வரேன், வா போலாம். அப்படியா? அப்புறம் அவனையும் கூப்பிட்டு வரணும்ல. பார்த்துக்கலாம், வா போலாம் அப்படின்னு அங்கேருந்து கிளம்பி பிரசாத்தும் கலாவும் சவராவோட வீட்டுக்கு போனாங்க. சவரா, சவரா, வா பிரசாத். ரெடிடா, இதோ போகலாம், ஒரே நிமிஷம். அம்மா நான் போயிட்டு வரேன். ஏ சாப்பிட்டு போடா. அம்மா நான் வந்து சாப்பிட்றேம்மா. சரிடா, பார்த்து போ, சீக்கிரமா வா. சரிம்மா வரேன் அப்படின்னு சவராவும் அவங்க அம்மாகிட்ட சொல்லிட்டு வெளியே வர, வாடா குல்லா வீட்டுக்கு போகலாம். குல்லா வீட்டுக்காடா? ஆமாண்டா, அவன்கிட்ட தான் வண்டி இருக்குது, அப்படியே போய் எடுத்துக்கிட்டு அவனையும் கூப்பிட்டுட்டு அப்படியே போகலாம். சரி வா போகலாம் அப்படின்னு கொஞ்ச நேரத்தில் பிரசாத்தும் சவராவும் கலாவும் குல்லாவோட வீட்டுக்கு முன்னாடி போய் நிற்க, பிரசாத் போய் நான் குல்லாவை கூப்பிட்டு வரேன், ஒரு 2 நிமிஷம் இங்கே இரு, வந்துடுறேன். சரி சவரா போயிட்டு வா அப்படின்னு சவரா சொல்லிட்டு உள்ளே போக, அம்மா அம்மா அம்மா, வா வா சவரா, குல்லா எங்கம்மா? குல்லா வீட்டுக்கு வரலையேப்பா. என்னம்மா சொல்கிற? ஆமாப்பா, நைட் ஒரு 7 மணிக்கு ஃபோன் பண்ணா சவரா கூட தான் இருக்கேன், நான் வந்துடுறேன், வீட்டுக்கு வரேன், இல்லைனா இவன் கூட வீட்டில் படுத்துக்கிறேன், நீ சாப்பிட்டு படுமான்னு சொன்னான். அம்மா அவன் 7 மணிக்கு என் கூட தான்மா இருந்தான், அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு வரேன்னு வந்தானே. என்னையா சொல்கிற? இல்லைம்மா, கிளம்பி வீட்டுக்கு வரேன்னு தான் வந்தான். ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம் இரு. ஹலோ, டேய் குல்லா அங்கேயா இருக்கான்? சரிடா சரிடா, அங்கே தான் இருக்கானா? இல்லைடா அவனை கூப்பிட்டு போகலான்னு வீட்டுக்கு வந்தேன், அம்மா வீட்டுக்கு வரலன்னாங்க, அதுதான் சரி உனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலான்னு ஃபோன் பண்ணி கேட்டேன். சரிடா சரிடா, நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன், அவனை ரெடியாக சொல்லு, இதோ வரேன் நான். அம்மா அவன் ஃப்ரெண்டு வீட்டில் தான் இருக்கானா, நான் போய் பார்க்குறேன். சரிம்மா. அவன் மறுபடியும் எப்போ ஃபோன் பண்ணா? மறுபடியும் எதுவும் ஃபோன் பண்ணலப்பா, ஒரு 7, 7:30 இருக்கும் அப்போ பண்ணா, அவ்வளோதான். சரிம்மா சரிம்மா, நான் போய் பார்க்குறேன், நான் போய் அவனை கூப்பிட்டு வரேன். நான் வீட்டில் கடையில் சாப்பிட்டுக்கிறோம், கொஞ்சம் வெளியில் போகிறோம், கடையில் சாப்பிட்டுக்கிறோம், சரியா? நீ சாப்பிட்டு இங்கே இருமா. சரிப்பா, இன்னைக்கு ரேஷனில் அரிசி போடுறாங்களாம், நான் வாங்க போகிறேன், அவனை எங்கேயாவது சாப்பிட சொல்லுப்பா, சாப்பிடாம அவன் பாட்டுன்னு சுற்றிக்கிட்டு இருப்பான். சரிம்மா சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீ பாரு அப்படின்னு அந்த குல்லாவோட அம்மா கிட்ட பேசிட்டு வெளியே வந்த சவரா, டேய் பிரசாத், சொல்கிறா, ஒரு நிமிஷம் இங்கேருந்து வண்டி ஏறுறா. சரி அதை எடுக்கிறேன், கலா வண்டி எடு. சரி அப்படின்னு அங்கேருந்து அந்த வண்டியில் 3 பேரும் கிளம்பி போய்கிட்டே இருக்க, என்னடா குல்லா எங்கடா? இல்லை பிரசாத், குல்லா நைட்டு வீட்டுக்கே வரலன்னு சொல்கிறாங்கடா அம்மா. ஏய் என்னடா சொல்கிற? ஆமாண்டா, நைட்டு வீட்டுக்கு வரல. ஒரு 7 மணிக்கு ஃபோன் பண்ணேன், சவரா கூட தான் இருக்கேன், நான் வரேன் லேட் ஆகும், அப்படி இல்லை நான் சவரா கூட படுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதா சொல்லியிருக்கான்டா. அவன் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கலடா, ஆனால் ரிங் ஆகுதுடா. ஏய் என்னடா இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிற? ஆம் தெரில பிரசாத், அவங்க அம்மா கிட்ட போய் கேட்கும்போது இப்படி சொல்கிறாங்க. அவன் என்கிட்ட இல்லைன்னு சொன்னதும் பதற்றப்படுறாங்கடா. அவங்க கிட்ட என்ன பதில் சொல்கிறது? அதான் சும்மாவே யாருக்கும் ஃபோன் பண்ணுற மாதிரி ஃபோன் பண்ணி பேசிட்டு அவன் அங்கே தான் இருக்கானா, நான் போய் கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்டா. ஏய் அப்போ எங்கடா போனான்? தெரியல தெரியல பிரசாத், அதை தான்டா நான் உன்கிட்ட கேட்குறேன். உன் கூட தான்டா இருந்தான் நைட்டு. ஏய் என் கூட தான்டா இருந்தான். ஒரு 7:30க்கெல்லாம் நான் கிளம்புறேன், நீ நடந்து வீட்டுக்கு போயிடுன்னு சொல்லிட்டு போனான்டா. சரி, அவன் வேற யாரு கூடனா போவானா? ஏய் அவன் நம்மளை விட்டா வேற யாரு கூடடா சுற்றுவான், நம்ம கூட தான்டா இருப்பான். வேற யாரு அந்த ஆனந்துக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறியா? அவனுக்கு இதை ஒரு நிமிஷம் நான் போடுறேன். ஹலோ ஆனந்த். சொல்லு மச்சான். எங்கடா இருக்க? இல்லைடா ஒரு வேலையா வெளியில் வந்திருக்கேன். சரிடா, எப்போ வருவ? நான் ஈவினிங் ஆகிட்டுடா வரத்துக்கு. எப்போ போனேன்? நான் நேற்று ஈவினிங்கே வந்துட்டேன்டா. நேற்று ஈவினிங்கா? என்ன ஏதாவது வேலையா? ஏய் இல்லைடா, ஒரு மேரேஜ் ஒன்று, அதுக்காக வந்திருக்கேன்டா. என்ன விஷயம் சொல்கிறா? சரிடா சரிடா. ஒன்றும் இல்லை, குல்லாவுக்கு ஃபோன் பண்ணால் எடுக்கல, உன் கூட எதுனா இருக்கான்னு. இல்லைடா நான் அவனை பார்த்தே இப்போ 4-5 நாள் ஆச்சுடா, அவனை பார்க்கல. சரி சரி ஆனந்த், நீ பாரு. சரி மச்சான், சரி பாரு அப்படின்னு அவனும் ஃபோனை வச்சான். அதுக்குள்ள பிரசாத்து வேற ஒருத்தனுக்கு ஃபோன் பண்ணான். ஹலோ, டேய் நான் பிரசாத் பேசுகிறேன்டா. சொல்கிறா பங்காளி. இல்லை பங்காளி, அங்கே குல்லா இருக்கானா? அவனை எங்கடா இப்போலாம் பார்க்கவே முடியல, எங்கே இருக்கானே தெரில பங்காளி, எங்கே இருக்கான்? இல்லைடா அவன் ஃபோன் பண்ணால் எடுக்கல, அதான் ஒரு வேளை உங்ககிட்ட இருக்கானான்னு கேட்டேன். இல்லை பங்காளி வரல. சரி சரி பங்காளி அப்படின்னு இவனும் ஃபோனை வச்சான். டேய் சவரா, என்னடா அவன் யார் கேட்டாலும் இல்லைன்றாங்க. கலா உனக்கு ஏதாவது தெரியுமா? எனக்கு எதுவும் தெரியாது பிரசாத். நாம் நேற்று சாயந்தரம் அந்த கிழவி வீட்டுக்கு போனோம். அந்த கிழவி வீட்டுக்கு போயிட்டு ஒரு 4:30 5 மணி இருக்கும். அங்கேருந்து ரிட்டர்ன் வந்தோம். வந்து அப்புறம் டீ சாப்பிட்டோம். டீ சாப்பிட்டுட்டு நானும் வீட்டுக்கு போனேன். அப்புறம் நீங்களும் கடைக்கு போகிறேன்னு போனீங்க. பிரசாத்தும் அவங்க வீட்டுக்கு போயிட்டான். அதுக்கப்புறம் குல்லா சவரா கூட தானே போனான். ஏய் சவரா கூட தான் போனான். பிரசாத், உனக்கு மறுபடியும் ஏதாவது கால் பண்ணானா? இல்லை கலா, எனக்கு எதுவும் கால் பண்ணல. சவரா உன் கூட எத்தனை மணி வரலையும் இருந்தான்? என் கூட ஒரு 7:30 இருக்கும். எங்கே போகிறேன்னு கேட்டேன். அப்போ தான் வண்டி எடுத்துகிட்டு கிளம்புனான். எனக்கு வண்டி வேணும்னான்னு நான் சொன்னேன். ஆனால் எனக்கு முக்கியமான வேலை இருக்குடா, நீ நடந்து போ அப்படின்னு சொல்லிட்டு போனான். எங்கே போகிறேன்னு கேட்கலையா நீ? இல்லை கலா, நான் கேட்கல. வீட்டுக்கு போகல, உங்ககிட்டயே இல்லை, 7:30க்கு கிளம்புனவன். என்ன விஷயம்னு தெரியலையேடா. ஐயோ கலா, அதை தான் நானும் இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்கே இருக்கான்னு தெரில. இப்போ யாரை கான்டாக்ட் பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவங்க அம்மா கிட்ட சொன்னால் அவங்க அம்மா பதறாங்க, ஏதாவது ஆயிடுச்சோன்னு பயப்படுறாங்க. ஏற்கனவே அவன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு வீட்டில் சொல்லி பெரிய சண்டையில் இருக்குது. ஏதாவது ஒன்றா என்ன பதில் சொல்கிறது? நம்ம கூட தான் அவன் சுற்றிக்கிட்டு இருப்பான். சவரா சவரா, சொல்லு பிரசாத். நீ ஒன்றும் பயப்படாத, அவன் இங்கே தான் எங்கேயாவது இருப்பான், எங்கேயாவது போயிருப்பான்.
ஃபோன் சைலண்டில் இல்லைண்டில் இருக்கலாம். சரி அதெல்லாம் விட்டு பார்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் நேராக ஸ்கூல் போகிறேன். இன்னைக்கு லீவ் எழுதி கொடுக்குறேன். லீவ் எழுதி கொடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுப்போம். டேய் பிரசாத், என்னடா பேசுகிற? வேற என்னடா, நம்ம பசங்க கூடயும் இல்லை, எங்கேயுமே இல்லை, வேற என்ன பண்ணுறது? டேய் அதுக்குன்னு போலீஸ் எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பியா? நம்ம ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு தேடி பார்ப்போம்டா, அதுக்கப்புறம் வேணா போலீஸுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம்டா. ஆமாம் பிரசாத், சவரா சொல்கிறது சரிதான். நம்ம முடிஞ்ச அளவுக்கு தேடி பார்ப்போம். ஸ்கூலில் ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம், இன்னைக்கு லீவுன்னு சொல்லிக்கலாம். நம்ம அவனை எங்கேயாவது போய் தேடுவோம். வேற வண்டி, உன் வண்டி இன்னும் ரெடியாக இருக்கா? அது நல்லா தான் இருக்கும், ஓட்டலாம் கலா. அப்படின்னா சவரா நீ என்ன பண்ணு, பிரசாத்தோட வண்டி எடுத்துக்கிட்டு மெயினாக அவன் எங்கே போவான்? பசங்களோட சேர்ந்து போனால் அங்கே இருக்கிற ஃபால்ஸுக்கு போவானா, கோயிலுக்கு, இல்லை தேட்டருக்கு, இல்லை இந்த மாதிரி இடத்துக்கு எங்கேயாவது போயிருப்பானான்ற இடத்துக்குலாம் நீ போய் பாரு. நானும் பிரசாத்தும் குல்லாவோட வீட்டில் ஏதாவது நைட் ஏதாவது வந்தானா கேட்டானா அப்படின்னு அம்மா கிட்ட பேசுகிற மாதிரி பேசி அவங்கக்கிட்ட ஏதாவது இருந்து தெரிஞ்சா அதையும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் வேணால் பண்ணலாம். அவன் இங்கே தாண்டா இருப்பான், அவன்னா சின்ன குழந்தையாடா, அவனை நம்ம அவ்வளோ வலை போட்டு தேடணுன்னு வந்துருவான்டா. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. பிரசாத் வா நீ போகலாம். சவரா நீ உக்கார், நான் வீட்டில் ட்ரா பண்ணுறேன், வண்டி எடுத்துகிட்டு போய் நீ பார். சரி கலா அப்படின்னு அங்கேருந்து கிளம்பி பிரசாத்தோட வீட்டுக்கு போனாங்க. பிரசாத்தோட வீட்டுக்கு போன அவங்க சவரா பிரசாத்தோட வண்டி எடுத்துக்கிட்டு அவன் அங்கேருந்த ஃபால்ஸுக்கு போனான், அங்கேருந்த கோயிலுக்கு போனான், எல்லா இடத்துக்கும் போய் தேடி பார்த்தவன் எங்கேயுமே குல்லா கிடைக்கல. அதே மாதிரி பிரசாத்தும் கலாவும் குல்லாவோட அம்மா கிட்ட பேசுனதுல எதுவுமே கிடைக்கல. அவங்க கிட்ட கிடைச்சது சவரா கிட்ட என்ன பதில் சொன்னாங்களோ அதே பதில் தான் அவங்களுக்கும் கிடைச்சது. அப்படியே அந்த நாள் முழுக்க போச்சு. இரவு 8 மணியே ஆச்சு. குல்லாவோட அம்மாவும் பக்கம் அக்கம் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. பக்கம் அக்கம் இருக்கிறவங்க அவங்க பக்கத்துல இருக்கிற எல்லாத்துக்கும் சொல்ல ஆரம்பிக்க ஊருக்கே தெரிஞ்சது குல்லா எங்கேயோ காணோம் அப்படின்னு. அதே பிரசாத்தோட வீட்டில் சவரா, பிரசாத், கலா இவங்க 3 பேரும் என்ன பண்றதுன்னு தெரியாம ஆளுக்கு ஒரு பக்கத்துல இருக்க, டேய் பிரசாத், சொல்றா சவரா, நீ சொன்னதாண்டா சரி, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்டா. அதை தாண்டா நான் காலையிலே சொன்னேன், காலையிலே கொடுத்துருந்தா இந்நேரம் எது ஒன்று தெரிஞ்சிருக்கும்ல. பிரசாத், சொல்லுங்களா. இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இப்போ போலீஸ்கிட்ட போகிறது தான் கரெக்டு. ஆமாம். கலா ஒரு நிமிஷம் இரு, இங்கே தான் எங்கேயோ வச்சேன். இதோ இருக்குது. சவரா, இது வந்து சிவம் தெரியும் தானே? நேற்று ஒரு போலீஸ் நம்மக்கிட்ட வந்து என்கொயரி பண்ணல, அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் தான் இது. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி காணும்னு சொல்லுவோமா? அவங்க ஐடி எப்படி அவங்ககிட்ட இருக்குது? இல்லைடா, நேற்று அவங்க உள்ளே வந்துட்டு போனாங்கல்ல, அப்போ அவங்கக்கிட்ட இருந்து கீழே விழுந்துட்டு அந்த விழுந்த கார்டை நான் எடுத்து வச்சேன், அவர்கிட்ட மறுபடியும் பார்த்தா கொடுத்துர்லான்னு, அது இப்போ யூஸ் ஆகுது. சரிடா, அப்படின்னா அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுவோம் அப்படின்னு பிரசாத் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண ஃபோனும் ரீச் ஆச்சு. அந்த போலீஸும் ஃபோன் அட்டன் பண்ணி பேச, சார் இன்ஸ்பெக்டர் சிவமா சார்? ஆமாம் சொல்லுங்கள், நீங்கள் யார்? சார் நாங்கள் பிரசாத் பேசுகிறேன் சார். பிரசாத் சரியாக ஞாபகம் இல்லைங்களே, தெரில யார்? சார் இப்போ நேற்று ஒரு மர்டர் ஆச்சுல்ல? ம், ஆமாம். அங்கே ஆப்போசிட்டில் எங்கள் வீட்டில் சிசிடிவி கேமரா. ஓ பிரசாத், ஆ ஆ, சொல்லுங்கள், சொல்லுப்பா, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை சார். என் கூட என்னோடய ஃப்ரெண்டு குல்லான்னு ஒருத்தன் இருந்தான் சார். அவனை நேற்று நைட் இருந்து ஆளை காணோம் சார். அதை ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட்டாக எழுதி கொடுக்கட்டுமா சார்? எப்படி காணோம்? தெரியல சார். என்கிட்ட எதுவும் சொல்லல. ஒரு முக்கியமான வேலையாக போகிறேன்னு போனவன் தான். அதுக்கப்புறம் அவங்க வீட்லேயும் ஆள் இல்லை சார். இன்னைக்கு ஃபுல் டே ஃபுல்லாக தேடி பார்த்துட்டோம், ஆனால் கிடைக்கல சார். நீங்கள் கிடைக்கலன்னா காலையிலே வந்து இன்ஃபார்ம் பண்ணலாம்ல? சார், காலையிலே வரலான்னு தான் நினச்சோம். சரி, அவன் என்ன சின்ன பையனா, இங்கே தான் எங்கேயாவது போயிருப்பான், வருவான் அப்படின்னு சொல்லிட்டு கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம் சார். ஆனால் ஃபோன் ரிங் ஆகிட்டே தான் இருக்குது. ஆனால் அவன் ஃபோன் அட்டன் பண்ணி பேசல சார். என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு தெரில சார். சரி ஓகே, இன்றைக்கி நைட்டு விடுங்க. நாளைக்கு காலையில் வந்து ஸ்டேஷனில் வந்து எழுதி கொடுங்க. நம்ம என்னன்னு பார்ப்போம் சார். இன்றைக்கி நைட்டே எந்த ஒரு ஆக்ஷனும் எடுத்தால் பரவாயில்ல சார். இல்லை பிரசாத், ஏற்கனவே உங்கள் ஊரில் ஒரு மர்டர், அதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருந்த கோயிலில் ஒரு மர்டர். இப்போ வந்து இந்த டைமில் வந்து இதையும் நான் கேஸ் எடுத்தேன்னா பெரும் தலைவலி ஆகும்ப்பா. நைட்டுக்குள்ளே எதனா வரானான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலைல கம்ப்ளைண்ட் எழுதிடுவோம், சரியா? Okay sir, thank you sir. சரிப்பா, சரி நீங்கள் பாருங்கள். மற்றபடி நேற்று நடந்த கொலையை பற்றி ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்? இல்லை சார், எங்களுக்கு அதெல்லாம் எதுவும் தெரில சார். சரிப்பா, சரி பிரசாத், நீங்கள் பாருங்கள். நாளைக்கு காலைல வந்து என்ன பாருங்கள், சரியா? Okay sir, thank you sir. டேய் என்னடா இவர் இப்படி சொல்கிறாரு? சரி பிரசாத், நம்ம பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் பேசிக்கிட்டே இருக்க சத்தமாக ஒரு இடி இடிச்சது. அந்த இடி சத்தத்தை கேட்ட யாருமே ஷாக் ஆகல. ஆனால் பிரசாத்துக்கு மட்டும் அந்த இடி சத்தம் ஷாக்காக இருந்துச்சு. ஏன் அந்த லேப்டாப்பே யூஸ் பண்ணாம இப்போ எதுக்காக அந்த இடி சத்தம் வரணும் அப்படின்னு பிரசாத்துக்கு ஒரு குழப்பமாவே இருந்துச்சு. இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு அடுத்த காணொலியில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.